நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் என்னோட சித்தியா? ஆமாம்மா, நானும் உங்கள் அம்மாவும் ஒரே மாதிரி இருப்போம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தைங்க. சரி வாங்க, நான் உங்களை எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். வேணாம் வேணாம், அவள் என் மேலே கோவத்தில் இருப்பா, அதனால நான் வீட்டுக்கெலாம் வரல. உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள என்ன சண்டையாக இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு அம்மா பார்க்குறாங்க, அப்புறம் எப்படி அம்மா உங்களை திட்டுவாங்க? வாங்க, நான் உங்களை எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். ஐயையோ, அதெல்லாம் வேணாம்மா, அக்கா பார்த்தா கண்டிப்பாக என்னை திட்ட தான் செய்வா. வேணாம் வேணாம், நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க. இருங்க, நானே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஹலோ அம்மா. சொல்லு சத்யா, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க? இன்னும் காலேஜ் போலையா நீ? அம்மா, அது வந்து முக்கியமான விஷயம், நீங்கள் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரீங்களா? ஏண்டி என்னாச்சு? நீ வேற ஏண்டி பயமுறுத்துற, என்னாச்சுன்னு சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வாங்கலை, ஒரு முக்கியமான விஷயம். சரி வையி வையி, வரேன் வரேன் வையி. ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா. சரி ஃபோன் வை, நான் இந்த கிளம்பிட்டேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் எங்கள் அம்மா உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேல, வந்துடுவாங்க. ஐயோ, நான் சொன்னால் உனக்கு புரியாதுமா, எங்கள் அக்கா ரொம்ப கோவக்காரி, கண்டிப்பாக வந்தால் சண்டை தான் போடுவா. ஆனால் எனக்கும் அவளை பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. அவளை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. சரி, இத்தனை வருஷம் நான் உங்களை இங்கிட்டு பார்த்ததே இல்லையே, இத்தனை வருஷமா நீங்கள் எங்கே இருந்தீங்க? அது ஒரு பெரிய கதைம்மா, நான் உனக்கு இன்னொரு நாள் சொல்கிறேன். சரி சரி. ஏ சத்யா, அங்கே பாரு, உங்கள் அம்மா வந்துட்டாங்க. அம்மா என்னாச்சு சத்யா, திடீர்னு ஃபோன் பண்ண? இவளா? இவளை எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு? அம்மா அவங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்களா, அதான் நீ நினச்சி அவங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் அவங்க உன் சித்தின்னு சொல்கிறாங்க, அதாம்மா உனக்கு ஃபோன் பண்ணேன். சித்தியா சித்தி? உனக்கு சித்தியும் இல்லை ஒன்றும் இல்லை, உனக்கு அம்மா நான் மட்டும்தான். தேவையில்லாமல் எவளாச்சும் சித்தின்னு சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணி என் நேரத்தை வாங்குவியா நீ? ஆமாம், உன்னை நான் காலேஜ் தானே போக சொன்னேன், இங்கே நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா காலேஜ் பஸ் இன்னும் வரல, நான் நின்றுக்கிட்டு இருந்தேன், அவங்க வந்தாங்களா, நான் நீ நினச்சி அவங்ககிட்ட பேசினேன். ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கீங்க. அவங்ககிட்ட கேட்டதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளைங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். எவளாச்சும் ஏதாச்சும் சொல்லுவா, உடனே அதை கேட்டுட்டு நீ எனக்கு ஃபோன் பண்ணுவியா? எவ உனக்கு சித்தின்னு சொன்னாலும் நீ ஏற்றுக்கிருவியா? நான் சொல்கிறதே கேட்க மாட்டேன்னு ஒரு முடிவில் தான் இருக்கியா? வண்டி வரவும் ஏறி ஒழுங்கா நீ காலேஜ் போகிற வேலையை பாரு. சும்மா எவளாச்சும் சித்தின்னு சொன்னான்றதுக்காக அவ தான் உன் சித்தின்னு ஒன்றும் ஆயிராது. பேசாமல் இருக்க வேலையை பாரு. என்னம்மா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அவங்க பார்க்கவே அப்படியே உன்ன மாதிரியே இருக்காங்க, அப்புறம் அவங்க சித்தின்னு சொன்னா எப்படி நான் நம்பாம இருக்க முடியும்? எதுக்கு நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க? உங்க ரெண்டேத்துக்குள்ள என்னதான் பிரச்சனை? சத்யா, எனக்காக நீ சண்டை போடாதம்மா, விடு, நீ கிளம்பி காலேஜ் போ. ஆமா ஆமா, இவங்க சொன்ன உடனே அந்த பிள்ளை கிளம்பி போயிடணும். இங்க பாரு, என் பிள்ளைகிட்ட பேசுற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. அவளுக்கு அம்மா நான் இருக்கேன், நான் சொல்லி கொடுத்துக்குவேன். நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு பேசாம கிளம்பி போ.
அக்கா ஏன்க்கா இப்படிலாம் பேசுற? இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் என் மேல இருக்க கோவம் உனக்கு போலையா? நீ பண்ண வேலை அப்படிடி, நீ பண்ண வேலை அப்படி. எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு இப்போ நீ திடீர்னு வந்து என்னை ஏத்துக்கோங்கன்னு சொன்னா நாங்க ஏத்துக்கணுமா? நீ திடீர்னு வந்து என் பிள்ளைகிட்ட நான் தான் உங்க சித்தின்னு சொல்லுவேன், உடனே அந்த பிள்ளைகளும் அப்படியா அப்படின்னு வந்து உன்கிட்ட பேசிடணும். என்ன மரியாதையா இங்கேருந்து போயிரு. என் மூஞ்சிலெல்லாம் நீ முழிக்கன்னு கூட நினைச்சிடாத. சரிக்கா, நான் இங்கேருந்து போயிடுறேன். எனக்காக நீ பிள்ளைய போட்டு திட்டாத. என் பிள்ளைகிட்ட நான் திட்டணுமா கொஞ்சணுமான்னு எனக்கு தெரியும். நீ உன் வேலையை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பு. ஐயோ சித்தி, நீங்க எதுக்கு அழுகிறீங்க? அதெல்லாம் அம்மா கொஞ்ச நேரத்தில் சரியாயிருவாங்க, அழுகாதீங்க. ஏ சத்யா, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? எதுக்குமா அவங்க கிட்ட அப்படி பேசுறீங்க? அவங்க பாருங்க அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. மரியாதையா கிளம்பி உன் வேலையை பார்த்துட்டு போ, புரியுதா? எவளையாச்சும் சித்தி சொத்தின்னு தெரியாத போ. முத அவளுக்கு எதுக்கு நீ ஆறுதல் சொல்ற? இன்னொரு விஷயம், அவளை சித்தின்னு இனிமே என் கண்ணு முன்னாடி கூப்பிடாத, அவ்வளவுதான். கண்ணு முன்னாடி கூப்பிடக்கூடாதுன்னா பின்னாடி கூப்பிட்டுக்கலாமா? என்ன இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க? அம்மா எதுக்குமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவங்கள பார்த்து உங்களுக்கு பாவமா தெரியலையா? அப்படி அவங்க என்ன பண்ணிட்டாங்க? இங்க பாரு சத்யா, இது உன் வயசுக்கு மீறின பேச்சு. ஒழுங்கா நீ கிளம்பி போனா போ. பஸ் வரவும் கிளம்பி ஒழுங்கா போயிரு. நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். சும்மா இவகிட்டயாச்சும் பேசிட்டு இருக்காத. இவ்வளோ பேசுறனே, அவ எங்கேயாச்சும் இங்க இருந்து போறாளான்னு பாத்தியா? போயிடுறேக்கா, நான் போயிடுறேன். நீ எதுவும் எனக்காக பிள்ளைகிட்ட சண்டை போடாதக்கா, நான் போயிடுறேன். போ போ. இந்த நீலி கண்ணீர்லாம் நான் பார்த்து ஒன்றும் இதுவாக மாட்டேன். கிளம்பி இங்கேருந்து போயிட்டே இரு. அம்மா என்ன உனக்கு வாய் நீளுது? இப்போ காலேஜ் போறியா இல்லை வீட்டுக்கு வரியா? இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா இனிமேல் காலேஜுக்கும் போவேனா ஒன்றுக்கும் போவேனான்னு வீட்டில் தூக்கி போட்டுருவேன் பார்த்துக்க. இப்போ போறியா இல்லை வீட்டுக்கு வரியா? என்ன? நான் காலேஜுக்கே போகிறேன், வீட்டுக்கு வர்றதுக்கு. ஒழுங்கா கிளம்பி காலேஜுக்கு போ, நானும் வீட்டுக்கு போகிறேன். வந்துட்டாளுங்க இத்தனை வருஷம் சென்று சித்தி சொத்தின்னுக்கிட்டு. நான் வளர்த்ததும்ல இப்படி கூமுட்டையா இருக்கு, என்னத்த சொல்றது? சத்யா, என்ன உங்க அம்மா இப்படி பேசிட்டு போறாங்க? இவங்க உங்க சித்தி தானே, மன்னிச்சாதான் என்ன? எனக்கே ஒன்றும் புரியல. கொஞ்ச நேரம் இரு மலர், நான் உங்களை சமாதானப்படுத்தி அனுப்பிக்கிறேன். சித்தி, நீங்க ஏதோ அம்மா சொன்னதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அவங்க அப்படிதான் பேசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் சரியாயிருவாங்க. நான் காலேஜ் முடிச்சு வந்து உங்களை உங்களை பற்றி ஏதாச்சும் கேட்டு விசாரிக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சித்தி. இருக்கட்டுமா சத்யா, என்னை பற்றி கேட்குறேன்னு நீ ஏதோ அம்மா கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்காத. நான் அப்படியே கிளம்புறேன். சரி சித்தி, உங்கள் வீட்டோட அட்ரஸ் ஆச்சும் கொடுங்களேன். இன்னைக்கு வேணாமா, நான் உனக்கு இன்னொரு நாள் இந்த பக்கம் வரும்போது தரேன். நீ எப்போவும் இந்த நேரத்துக்கு தானே போவ காலேஜுக்கு? ஆமாம் ஆமாம், இந்த நேரத்துக்கு தான் போவேன். நீங்கள் எப்போ வந்தாலும் என்னை பார்க்கலாம் இந்த நேரத்துக்கு. சரிம்மா, அப்போ நான் நாளை பின்ன வந்து உனக்கு நான் என்னோட அட்ரஸை கொடுக்குறேன். உன்னால் முடிஞ்சால் ஒரு நாள் வீட்டுக்கு வா. என்னால் முடிஞ்சா என்ன சித்தி, முடிஞ்சா நான் அம்மாவையே மனசை மாற்றி உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் பாருங்க. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி சித்தி. சரி, அப்ப சத்யா அவங்க அம்மா கிட்ட மாட்டலைனாலும் எப்படி உங்க சித்தி கிட்ட ஒரு நாள் மாட்டிடுவா.
அவரும் ஃபாலோ பண்றதை விட மாட்டாரு, இவளும் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டா. எப்படியும் ஒரு நாள் இவளுக்கு டோஸ் இருக்கு. எப்பா அவங்க அம்மா அவங்க தங்கச்சியவே இந்த திட்டு திட்டுறாங்க. சத்யாவெல்லாம் இங்கே தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. இவளை அடிக்கும் போது நம்ம கலண்டுறோம்ப்பா. ஏ மலர், என்ன முணுமுணுத்துக்கிட்டே இருக்க? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரிம்மா நான் வரேன். ஆ சரி சித்தி. ஏன் எங்கள் அம்மா இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியலையே. அவங்க பெரியவங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கும். காலேஜ் போயிட்டு வந்து பொறுமையாக அவங்க அம்மா கிட்ட கேளு. நீ அவங்க முன்னாடியே வச்சுட்டு கேட்டால் எப்படி அவங்க சொல்லுவாங்க? நீ வீட்டுக்கு வந்துட்டு உன் அம்மாட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு விசாரி. அதுவும் சரிதான். ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. பாவம் அவங்க பாட்டு போனாலும் போயிருப்பாங்க. நான் தான் அம்மான்னு கூப்பிட்டு அப்புறம் அவங்க சித்தியும் தெரிஞ்சதுக்கப்புறம் அம்மாவுக்கு வேற ஃபோன் அடிச்சு, அவங்க ஃபோன் அடிக்கும் போதே சொன்னாங்க, ஃபோன் அடிக்காத எங்கள் அக்கா கோவப்படுவான்னு. தேவையில்லாமல் அவங்களுக்கு வேற கோவப்பட வச்சு இவங்களை அழுக வச்சு அனுப்பிட்டேன். சரி விடு, அதை நினச்சி நீ கவலைப்படாத. நீ கவலைப்பட்டா அந்த காலேஜ் ஒருத்தருக்கு தாங்காது. ஏய், எவ்வளோ சீரியஸான மேட்ரு பேசிகிட்டு இருக்கேன், நீ இப்போ என்ன சிரிப்பு காமிச்சிட்டு இருக்கியா? அமைதியாவா? அடேங்கப்பா, அவரை பற்றி பேச உடனே சிரிப்பு மட்டும் வருது. ஆனா எனக்குள்ள ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு மறைக்கிற. கள்ளி கள்ளி பள்ளின்னுக்கிட்டு வா, பேசாம போலாம்.